எங்க ஆரம்பிச்சிச்சு அப்படிங்கிறது. நான் நீதிமான்கிறது எங்க ஆரம்பிச்சிச்சுன்னா, தேவன் எனக்காக மரித்து உயிர் தெழுந்தார்ல, அங்கிருந்தே ஆரம்பிச்சிருச்சு. அப்போ இந்த நீதிமான் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பயணம் அங்கிருந்து ஆரம்பிக்குது. எனக்கு இன்னைக்கு வந்து ஆஹ் நம்ம வந்து இன்னைக்கு தன்னைத்தானே சுத்திகரிச்சு கழுவுறதுக்குரிய விஷயங்கள் எதை சாப்பிடுவாங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்காருங்கிறதையும் இன்னைக்கு நான் கேட்டுக்கிட்டேன். நான் பொதுவாக நம்ம ஒரு வாழ்க்கையில நம்ம ஒரு விஷயங்கள் நம்ம தவறுகள் செய்யும் போது ஆண்டவரே என்னை நீங்கள் மன்னியும் மன்னியும் நான் வந்து சொல்றதா இருக்கட்டும். ஆஹ் தனியாக ஜெபம் பண்ணும்போது என்னை நான் என்னை நாங்களே வந்து ஆண்டவர் என்னை எவ்வளோ சுத்திகரியும் என்னை சுத்திகரியும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். என்னுடைய மனைவியுமே எனக்கு சொல்லுவாங்க, அப்படியெல்லாம் சொல்ல தேவையில்லை, அப்படி நீங்கள் சொல்லாதீங்க, அது உங்களுக்கு தேவையில்லை, ஆண்டவர் உங்களை மன்னிச்சிட்டாரு, நீங்கள் அதை நீங்கள் விசுவாசிங்க விசுவாசிங்க. ஆனால் இன்றைக்கு வந்து அதுக்கு வந்து ஏன் அந்த வார்த்தைக்கு என்ன தெளிவான மீனிங்கிறது இன்னைக்கு ஆண்டவர் அந்த வா- வார்த்தையில எனக்கு கொடுத்துருக்காரு தெளிவா. நான் நீதிமான்கிறது குடு இன்னைக்கு கிடைக்கப்பட்ட ஒரு எனக்கு தெளிவாக கிடைக்கப்பட்ட ஒரு விஷயம். நான் நீதிமான்னு ஆண்டவர் எனக்காக மரித்தது நிமித்தம், எனக்காக உயிர்த்தெழுந்தது நிமித்தம் அந்த இடத்துல அங்க எனக்கு கிடைச்சிச்சு, எனக்கு உரிய பட்டம். அப்ப நான் இங்கேயும் நீதிமான், அவருடைய கண்களுக்கு முன்பாக நான் பரலோகத்திலையும் நான் நீதிமான் அப்படிங்கிறது எனக்கு இன்றைக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. இ- இனி வந்து நான் வந்து பாவின்னு நான் நினைக்கிறத நினைக்க போறது இல்லை. ரெண்டாவது, என்னை சுத்திகரிங்க என்னை சுத்திகரிங்கன்னு நான் கேட்க போறதும் கிடையாது. அதை குறித்து ஆண்டவர் இன்னைக்கு தெளிவா பேசும்போது தான், ஓ இப்படி இப்படி இருக்கும்னு நான் அவர் சொல்லுவார், நானும் எதிர்பார்க்கல. பைபிள் அந்த வசனம் ஆண்டவர் வந்து எனக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாரு. நான் என்னன்னா இப்போ இது இதுக்கப்புறம் நான் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த வார்த்தைகளின்படி தன்னை ஒப்பு கொடுத்துட்டு, ஆண்டவருக்காக ஒப்பு கொடுத்துட்டு அதன்படி வாழ்வது, அதன்படி இருப்பது மட்டும்தான் மித்தி இருக்கிற நம்மளுடைய வேலை. பரலோகத்துல இந்த பூமியில நீங்க எப்படி வாழ்கிறீர்களோ அதே போலதான் பரலோகத்திலையும் வாழ்வீங்க. அதனால தன்னை நீதிமான்னு முழுமையா விசுவாசிச்சு நினைக்கும் போது நம்ம பாவத்தின் வழியில கண்டிப்பா போக போறது கிடையாது. ஏன்னா எனக்கு அடிக்கடி அடிக்கடி மாமா ஆஹ் என்ற அடிக்கடி உங்க சொல்ற வார்த்தை அதுதான், நீங்க விசுவாசிங்க, நீங்க விசுவாசி விசுவாசத்தினால நீங்க நீதிமான்கப்பட்டிருக்கிறீங்க, பைபிள்ல வசனம் இருக்குல்ல, நீங்க ஏன் அதை நீங்க நம்ப மாட்டேங்கிறீங்க? வெறும் வார்த்தையால நம்மால நீங்க நீதிமான் தானே, நீங்க நீங்க குற்றமற்றவர் தான், நீங்க குற்றமற்றவர் தான் நான் சொல்லிட முடியாது. இப்ப நானா சொன்னா நீங்க நம்புவீங்களா? உங்க மனசாட்சி வரும். ஆனா உங்களுக்கு வேத வார்த்தை அது விளக்குது. பைபிள்ல ஒண்ணு இருக்கு அப்படின்னா அது உண்மைதானே, ஆண்டவருடைய வார்த்தை அது பொய்யாகாது. அதுக்கு சரியான விளக்கம் கொடுத்ததுனால எனக்கு தெளிவடைஞ்சிருக்கு. அதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு நன்றி.